வணக்கம், நான் உங்கள் Tamil Maruthuvatchi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது கிரைண்டர் இல்லாமல் மிக்சியிலேயே நம்ம ரேஷன் கடையில் வாங்கின அரிசியை வச்சு எப்படி பஞ்சு போல் இட்லியை சமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் உளுந்து வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வேறு எந்த பொருளும் சேர்க்காதீங்க. இந்த மூணையும் எடுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா இது மூணையுமே ஒன்றா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலக்கி விடுங்க. ஒன்றோடு ஒன்று வந்து நல்லா சேரணும். அது மாதிரி நல்லா கலக்கி இதில் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு அதாவது எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் வந்து இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும். அதாவது அரிசிக்கு ஏற்ற மாதிரி உளுந்து இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா கலக்கி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் ரேஷன் கடையில் நீங்கள் அரிசி வாங்கியிருந்தீங்கன்னா அதில் உமி, கருப்பரிசியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் இதை வந்து இந்த அரிசி வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் விட்டுட்டு ஒரு 4 மணி நேரம் கரெக்டாக நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை நீங்கள் அதாவது 4 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த அரிசி வந்து தண்ணியில் நல்லா கழுவுங்க. அதாவது 2க்கு 3 டைம் நீங்கள் அலசி எடுத்துக்கோங்க. தண்ணி வெள்ளையாகிற அளவுக்கு நீங்கள் அந்த அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா ரேஷன் கடையில் வாங்கின அரிசி வந்து கொஞ்சம் ஸ்மெல் வரும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு அதை நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மாவை இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுட்டுக்குங்க. அதை வந்து நீங்கள் இப்போ நீங்கள் நைட் அரைக்கிறீங்கன்னா அப்போவே உப்பு போடாதீங்க. காலையில் நீங்கள் அந்த மாவில் உப்பு போட்டு இட்லி குண்டால இட்லி வேக வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து பாருங்கள். இட்லி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு போல் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. நம்ம ரேஷன் கடையில் வாங்கின அரிசியில் இவ்வளோ பஞ்சு போல் இட்லி அப்படிங்கிறது நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.